அழகான பசுமை காடில் காற்றில் மலர்களின் மணம் பரவுகிறது. காற்றில் மிதக்கும் பறவையின் பறக்கும் போது சத்தம், பொழிவான நீர்வீழ்ச்சியின் சத்தம், மென்மையான தொடுதலால் உருவான அமைதியான காலை நேரம். பட்டு மற்றும் சிட்டு எனும் ஒரு நாள் பட்டுயின் பிறந்த நாளை கொண்டாடப்பட்டு பாடல் பாடிக்கொண்டு சுவையான உணவுகளைச் சமைத்தாள். புளியோதரை, வேக வைத்த முட்டை, பனங்கல்கண்டு பாயசம் மற்றும் ஒரே ஒரு சிறிய குக்கர் கேக் செய்கிறான். அதே நேரத்தில் சிட்டு தனது வீட்டை பாடல் பாடிக்கொண்டு சுத்தம் செய்து சிறிய பரிசுகளை எடுத்துக்கொண்டு பட்டுயின் வீட்டை நோக்கி சிட்டு நடந்தது. சிட்டு காட்டுப்பாதையில் நடந்த சென்றது வலியில் முயலும் அணிலும் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்து அவர்களுடன் சிறிது நேரம் பேசுகிறது. ஒரு அழகான "Welcome dear friend" என்ற வார்த்தைகள் எழுதப்பட்ட பலகையை வைத்தாள். அது இருவரும் கைகோர்த்து உள்ளே சென்று பிறந்த நாளை கொண்டாடத் தொடங்கினர். பாட்டும் ஆட்டமும் குரலுடன் கலந்த இசையும் காட்டு விலங்குகள் எல்லாம் சுற்றி வந்து பார்த்தன. முயல், அணில், மான், நரி மற்றும் குயிலும் கூட. கேக்கை வெட்டி எல்லாம் சாப்பிட்டதும் பட்டு சிட்டுவுக்காக சமைத்த உணவை அவளுக்கு பரிமாறினாள். இருவரும் ஒரே பாட்டலில் இருந்து பழச்சாறு குடித்து ஒரே தட்டிலிருந்து சாப்பிட்டார்கள். அதுவே அவர்களது நட்பின் வலிமையை காட்டியது. எல்லாம் சாப்பிட்டதும் சிட்டும் பட்டியும் விளையாடினார்கள். காரம், சீடிகள், செஸ் போர் சந்தோஷமாய். காடு முழுதும் சிரிப்போசையாய். விளையாட்டில் சோர்ந்து போன சிட்டும் பட்டியும் நதிக்கரையில் ஒரு பசுமை வைக்கோலுக்கு மேல் ஒரு சிறிய மெத்தை போல் பட்டாணி இலைகள் பரப்பி மர இலைகளின் மென்மையான சலசலப்பு, நீர்வீழ்ச்சியின் தொலைதூர நாதம், காற்றின் இதமான இசை, விலங்குகளின் அமைதியான மூத்தலில் சில துளிகள் மட்டுமே இலைகளில் முத்துப்போல் விழுந்தன. பின் அந்த மழை பேசாத இசை போல மெல்ல மெல்ல காட்டைச் சுற்றி தழுவியது. பின்னர் வானம் ஒரு கான மலையாகப் பெருக்கிப் பெய்தது. மழை ஓசையில் மரங்களும் ஆடின. மின்னல் ஒளியில் மலை ஓவியமாய் கடலின் பெரிய அலைகள் உருவாகின. வெள்ளம் காடுகளுக்குள் நுழைந்து விலங்குகள் தங்கள் இருப்பிடங்களை இழந்தன.
வசித்த சிட்டும் பட்டுயும் தங்களது குடிலில் தஞ்சம் புகுந்தனர். வெள்ளம் அதிகரிக்க அவர்கள் ஒரு படகை கண்டுபிடித்து பாதுகாப்பான இடம் தேடி புறப்பட்டனர். பயணத்தின் போது அவர்கள் வெள்ளத்தில் சிக்கிய மற்ற விலங்குகளை பார்த்தனர். துணிச்சலுடன் அவர்கள் அந்த விலங்குகளை படகில் ஏற்றி அனைவரையும் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். இக்கதை இயற்கை பேரழிவுகளின் போது ஒருவர் அவர்கள் விவசாயம் செய்து உற்பத்தி செய்த காய்கறிகள் மற்ற விலங்குகளுடன் பகிர்ந்து கொண்டனர். வெள்ளம் வடியும் போது அவர்கள் கொண்டாட்டம் கொண்டாடத் தொடங்கினர். பாட்டும் ஆட்டமும் குரலுடன் கலந்த இசையும் காட்டு விலங்குகள் எல்லாம் சுற்றி வந்து பார்த்தன. முயல், அணில், மான், நரி மற்றும் குயிலும் காடு மீண்டும் பசுமையாகி அவர்கள் பழைய நிலைக்கு திரும்பி வாழ்ந்தனர். இந்த கதை இயற்கை பேரழிவுகளுக்கு பிறகு ஒற்றுமை, உழைப்பு மற்றும் பகிர்வு மூலம் சமூகங்கள் மீண்டும் எழுந்து வரக்கூடியதை உணர்த்துகிறது. இதுபோல சுவாரஸ்யமான கதைகளை காண நம்ம Mr.Bujjigaroo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.